ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை வேடனும் புறாவும். இந்த தலைப்புல இருக்க போது, காட்டுல ஒரு வேடன் ஒருத்தன் வசிச்சுட்டு வரான். அவன் எந்த பறவை தன்னோட கண்ணுல பட்டாலும் அதை ரொம்பவும் கவனமா வேட்டையாடி வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கான். அப்ப அவன் கொஞ்ச தூரத்துல ஒரு அழகான புறா உணவு பாக்குறான். அந்த புறாவை பார்த்ததுமே அதை எப்படியாவது அடையணும் அப்படிங்கிற ஆசத்துல அந்த வேடன் அம்பை ஏயலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். அந்த புறா ஒரு மரக்கிளையில உட்கார்ந்துருக்கு. வேடன் உடனே அந்த மரக்கிளையை நோக்கி அந்த அம்பை ஏயறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கான். புறா வேற பக்கமா திரும்பி நின்னதுனால அந்த அம்பையோ இந்த வேடனையோ யாரையும் பார்க்கல. அம்பை பூட்டி குறி வைக்கிற நேரத்துல அந்த புறா வேடனை பாத்துருது. திரும்பி பார்த்த உடனே அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முதல்ல இங்க இருந்து தப்பிச்சா போதும், எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சு வேடன் அம்பை ஏய போற நேரத்துல டக்குன்னு அது பறந்துருது. அது என்னதான் பறந்தாலும் வேடனோட அம்பு பெரிய அந்த புறாவை குழி பார்த்தது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அது பறந்த உடனே அதோட கால்ல குத்திருது. மரக்கல்லை விட்டு அது பறக்க தொடங்குற அடுத்த நிமிஷமே அது கால்ல குத்துனதுனால அதால வேற உயர பறக்க முடியாம போயிருது. அதனால அது அங்கேயே விழுந்துருது. கால்ல அம்பு குத்து அது கீழே விழுந்ததும் இந்த வேடனுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி ஆயிருது. மகிழ்ச்சி ஆறதோட இல்லாம அவன் ஓடி போய் அந்த புறாவை கையில எடுக்கிறான். கையில எடுத்த உடனே புறா வலி தாங்க முடியாம வேடனை பாக்குது. வேடன் புறாவை கண்ணை உத்து பாக்குறான். வேடனே, நீ ஏன் இப்படி என்னோட சுதந்திரத்தை பறிச்சுட்டு இருக்க? என்ன நீ அம்பு எய்தி வீழ்த்திட்ட, என்னுடைய சுதந்திரத்தை நீ ஏன் இப்படி கெடுத்துட்ட அப்படிங்கிற மாதிரி அது கேக்குது. வேடன் உடனே புறாவை பார்த்து, புறாவே, நீ நியாயமான கேள்விதான் கேக்குற, ஆனா உன்னுடைய சுதந்திரத்தை கெடுக்கலன்னா என்னோட வயிறு எப்படி நிரம்பும்? என்னோட வயிறு நிரம்புறதுக்காக நான் உன்னோட சுதந்திரத்தை கெடுத்துதான் ஆகணும், எனக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். வேடன் தன்னோட சாமர்த்தியமா பேசுறத புறா கவனிக்குது. உடனே அதோட தன்னோட சாதுரியமான பேச்சை தொடங்க ஆரம்பிக்குது. வேடனே, உன்னோட பேச்சுல நியாயம் இருக்குதான், அது எனக்கு நல்லாவே புரியுது, ஆனா அது ரொம்பவும் தவறு அப்படிங்கிறத உனக்கு நான் சுட்டி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி புறா சொல்லுது. புறாவே, நீ தவறுன்னு எதை சொல்ற அப்படின்னு சொல்லி வேடன் கேட்கணும். உடனே அந்த புறா என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகத்துல நீ உயிர் வாழ்றதுக்கு போதிய தாவர வகைகள் உணவு வழியா இறைவன் உனக்கு கொடுத்திருக்காரு. நீ அதெல்லாம் விட்டுட்டு பறவையை வேட்டையாடி உயிர் வாழணும்னு நினைக்கிற, அது ரொம்பவும் தப்பு. என்ன போற பறவையை கொல்றது மூலமா ஏராளமான பாவங்களை நீ சம்பாதிக்கிற, அந்த பாவங்கள் நீயும் உன்னோட குடும்பத்தாரும் சேர்ந்து துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு நேரிடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ற. அதனால நீ இப்போ இந்த பறவையை கொல்ற இனத்தை வேட்டையாடுற இந்த வேலையை விட்டுடு அப்படிங்கிற மாதிரி இந்த புறா சொல்லுது. புறா சொன்னதை கேட்ட வேடனுக்கு கொஞ்ச நேரம் யோசிக்க ஆரம்பிக்கிறான். இந்த புறா நமக்கு எவ்வளவு பெரிய உண்மையை உணர்த்திருக்கு, இதை கேட்கும் போது ரொம்ப வியப்பாதான் இருக்கு. இனிமே நம்ம புறாவை மட்டும் இல்ல எந்த ஒரு பறவையும் கொல்லக்கூடாது. இந்த பூமியில தான் ஏராளமான தாவரம் உணவுகள் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, நம்ம அதெல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா வாழ வேண்டியதான் அப்படின்னு அந்த வேடன் முடிவு செய்யணும். அதோட இந்த புறாவோட கால்ல அவனால குத்தப்பட்டிருந்த அம்பை பிடுங்கி எடுத்துட்டு அந்த காலுக்கு ஏத்த மாதிரி மருந்து எல்லாமே அந்த காயத்துல போட்டு அதை குணப்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த புறாவை பறக்கவும் விட்டுறான்.
புறாவும் வேடனுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து போறப்படுது. இதோட இந்த கதை முடியுது. இந்த கதைக்கான கருத்து என்னன்னா, இறைவன் நமக்கு வாழ்றதுக்கான சக்திக்கு என்ன கொடுத்திருக்காரோ அதுக்கு உட்பட்டுதான் நம்ம வாழணுங்கிறது. நன்றி.